ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Whatsapp funny channel. சூரியன் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சக்தி. ஆனா நாம அதை பயன்படுத்துறதே இல்லை. முக்கியமா சிட்டில இருக்கிறவங்க பெரும்பாலான நேரத்தை ஆபீஸ், வீடு, ஸ்கூல், காலேஜ் இதுலயே செலவு பண்றாங்க. அதனால அவங்களுக்கு சூரிய ஒளி அப்படின்றது கிடைக்கிறதே இல்லை. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப கம்மியா கிடைக்குது. சூரிய ஒளி குறைவா கிடைச்சா நம்ம உடம்புக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல பார்க்கலாம். சூரிய ஒளி மூலமா நம்ம உடலுக்கு vitamin D அப்படின்ற சத்து கிடைக்குது. இந்த vitamin D சக்தி மீன்கள், முட்டைகள், சீஸு, ஆரஞ்சு ஜூஸு, அப்புறம் இறால் இதுல இருந்து கிடைச்சாலும் எந்தவித செலவும் இல்லாம அதிக அளவுல கிடைக்கிறது சூரிய ஒளியில இருந்து மட்டும்தான். சூரிய ஒளி நம்ம உடல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்துது. அதுல முக்கியமான ஒரு மாற்றம் நம்ம மூளையில ஏற்படுற மாற்றம் தான். சூரிய ஒளி படாத பட்சத்துல நம்ம மூளையில செரோட்டோனின் அப்படின்ற ஹார்மோன் சுரக்கிறது குறையும். நம்ம மூளையில சுரக்கிற செரோட்டோனின் அப்படின்ற அந்த ஹார்மோனை ஹாப்பி கெமிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மகிழ்ச்சியை உண்டாக்குற கெமிக்கல் குறையறதால நமக்கு அதிக அளவுல மன அழுத்தம் ஒன்று உண்டாகும். என்னதான் நமக்கு இருக்கிற பிரச்சனைகளால நமக்கு டென்ஷன் இருந்தாலும் இந்த சூரிய ஒளி குறைவா கிடைக்கிறது உங்க டென்ஷனையும் கவலைகளையும் இரட்டிப்பாகிடும். அதாவது டபுள் மடங்கு ஆக்கி விட்டுரும். தினமும் காலையில ஏழு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வெயில்ல போய் நில்லுங்க. அந்த வெயிலோட உஷ்ணம் உங்க உடம்புக்குள்ள போறதை நீங்க ஃபீல் பண்ணலாம். இதனால செரட்டோனின் ஹார்மோன் லெவல் உங்க மூளையில அதிகரிக்கும். சில நாட்கள்லயே உங்களுக்கு இருக்கிற டென்ஷனோட அளவு குறைஞ்சிருக்கிறத நீங்க உணர முடியும். முக்கியமா காலை அல்லது மாலை வெயில தான் போய் நிக்கணும். எக்காரணத்தை கொண்டு மதிய வெயில நிக்காதீங்க. vitamin D குறைபாட்டால ஏற்படுற அடுத்த பிரச்சனை உங்க எலும்புகளுக்கு தான். சூரிய ஒளி உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்க எலும்புகள் அதிகமா பாதிக்கப்படும். கால்சியம் சத்து தான் நம்ம உடம்புல இருக்கிற எலும்புகளுக்கு பலம் கொடுக்குது. ஆனா vitamin D அந்த கால்சியத்தை நம்ம உடம்பு உறிஞ்ச ஹெல்ப் பண்ணுது. சூரிய ஒளி சரியா கிடைக்காத பட்சத்துல எலும்புகளுடைய சக்தி குறைய ஆரம்பிக்கும். முக்கியமா பெண்களுக்கு இதோடைய பாதிப்பு ரொம்பவும் அதிகமா இருக்கும். எலும்புகளோட சக்தி குறையறதால எலும்பு மூட்டுகள்ல அடிக்கடி வலி ஏற்படும். அது மட்டும் இல்லாம அதிகபட்ச பாதிப்பா எங்கேயாச்சும் கொஞ்சம் இடிச்சாலே உங்க எலும்புகள் உடையக்கூடிய சூழல் வந்து உண்டாகும். சூரிய ஒளி குறையறதால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு மண்டலம் பாதிப்படையும். இதனால அடிக்கடி நோய்கள் ஏற்படுற சூழல் உண்டாகலாம். தலைவலி, காய்ச்சல், அம்டா தோல்ல அரிப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அடுத்தது தூக்கத்துல ஏற்படுற பிரச்சனைகள். நம்மள பெரும்பாலான பேர் தூக்கம் வராம கஷ்டப்படுறோம். இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம மேல சூரிய ஒளி சரியான அளவுல படாம இருக்கிறது தான். சூரிய ஒளி நம்ம மேல படாம இருந்தா இன்சோம்னியா அப்படின்ற தூக்க வியாதி ஏற்படும். உங்க மேல சூரிய ஒளி படப்பட இந்த தூக்க வியாதி உங்களை விட்டு போயிடும். நல்லா தூக்கமும் வரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சூரிய ஒளியால நமக்கு கிடைக்கிற நல்லதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மேலும் இது மாதிரியான வீடியோக்களுக்கு நமது Whatsapp funny சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.